சீர்காழி அருகே திருவெண்காடு கிராமத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஸ்ரீ மெய்கண்டார் தொடக்கப்பள்ளியில் மகாகவி பாரதியார் நினைவை போற்றும் வகையில் நடைபெற்ற விழாவில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா பங்கேற்று பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி மாணவர்களுடன் கலந்துரையாடினார். மாணவ மாணவிகள் சுதா எம்பி முன்னிலையில் சிறப்பாக பேசினர். பின்னர் எம்பி சுதா பேசுகையில், பெண்கள் முன்னேற்றத்திற்காக, பெண்களின் வளர்ச்சிக்காக பேசிய ஒவ்வொரு தலைவரையும் நாம் மறக்க முடியாது. பள்ளிகளில் இறைவணக்கத்தின் போது சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்களை பற்றி மாணவர்களை ஒரு நிமிடம் பேச வைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். பின்னர் மாணவ மாணவிகளுடன் சுதா எம்பி அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். கோயில் செயல் அலுவலர் முருகன், தலைமை ஆசிரியர் ஹேமலதா, திமுக காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
முடிந்தால் நடந்து செல், உன் குப்பை உன் பொறுப்பு என்றுணர். மிதிவண்டியில் பயணம் செல்.
தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
வசை உரிய வாழ்வாரே வாழ்வார், இசை உரிய வாழ்வாரே வாழாதவர்.
வீர வணக்கம். தாய் பிள்ளையா உறவம் உனக்கும் எனக்கும் அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனை வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். அன்னை தமிழால் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். பண்டிகையும் இறையும் இலக்கியமும் கலையும் கவிதையும் வீரமும் விளையாட்டும் என்று யாவுமாகி நின்று அழகு செய்தவர் நம் இயற்கை அன்னை.
நான் பதவி ஏற்கும்பொழுது, நாடாளுமன்றத்தில் பதவி ஏற்கும்பொழுது நான் சொல்லிய முதல் பெயர் பெரியார், அடுத்த பெயர் பாரதியார். ஏன்னா எனக்கு பிடிச்ச தலைவர்கள் ரெண்டு பேருமே. அதே போன்று காமராஜர் பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக, பெண்களோட வளர்ச்சிக்காக பேசின ஒவ்வொரு தலைவர்களுமே நம்ம மறக்க முடியாது. குறிப்பாக பாரதியார் வந்து, பாரதியார் பாடல்கள் கேட்கும் போதும் அதை ஒரு வரி படிக்கும் போதும் நமக்குள்ளே இருக்கிற ஒரு உத்வேகம் பாருங்க, சந்தோஷம், தைரியம் அப்படியே வரும். பாரதியார் வந்து சாதாரண தலைவர் கிடையாது. உலகத்துக்கே ஒரு செய்தி சொல்லிட்டு போனாரு, சாதிகள் இல்லையடி பாப்பான்னு. மிகப்பெரிய செய்தி அது, சாதாரண செய்தி கிடையாது. நமக்குள்ள ஏற்ற தாழ்வு கிடையாது, நம்ம எல்லாரும் ஒருத்தர் தான். நமக்கு எல்லாருக்குமே சுதந்திரம், அன்றைக்கு சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் அவரோட கவிதைகள் தான் வந்து மிகப்பெரிய அளவில் உந்துதலாக இருந்தது. பல்வேறு சாதனைகள் படைத்தவர். சுதந்திர தாகத்தை கவிதை மூலமா, எழுத்துக்கள் மூலமா, பேச்சுக்கள் மூலமா மிகப்பெரிய அளவில் வலியுறுத்தியவர். நீங்க தினந்தோறும் காலையில ஒரு பிரேயர் வைப்பீங்க, டீச்சர்ஸ் எல்லாம் வைக்கும்போது நீங்க ஒவ்வொரு தேசத்தின் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒவ்வொரு தலைவர்களையும் நீங்க ஏதோ ஒரு குழந்தை வந்து அன்னைக்கு பேச வைக்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. நாளையிலிருந்து அது நாளையிலிருந்தோ இல்லை நாளை மறுநாளிலிருந்தோ வஉசியா இருக்கட்டும், பாரதியா இருக்கட்டும், கொடிக்காத்த குமரனா இருக்கட்டும் போன்ற சுதந்திர போராட்டத்திற்காக தியாகம் செய்த தலைவர்களை பத்தி நீங்க ஒரு நிமிடம் ஒரு குழந்தைய சொல்ல வச்சீங்கன்னா இந்த தேசத்துக்கு நீங்க செய்யற மிகப்பெரிய அர்ப்பணிப்பு, அதை தவிர வேற எதுவுமே கிடையாது.
அது உலகத்துக்கே மிகப்பெரிய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் சொல்லிக் கொடுக்குற மண்ணா நான் இதை பார்க்குறேன் உலகத்துக்கே. ஏன்னா நான் மயிலாடுதுறை வந்து நிறைய மாவட்டங்கள் நான் டூர் பண்ணியிருக்கேன் மகளிர் காங்கிரஸ் தலைவராக. ஆனால் இந்த மாவட்டத்தில் இருக்க மக்களோட முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம், நிம்மதி இருக்கு. அந்த முகத்தை பார்க்கும்போது ஒரு நிம்மதி. காலையில் பார்க்கும்போது 4 மணிக்கு நான் நிறைய நாள் ட்ரெயினில் இறங்கி வந்திருக்கேன் மயிலாடுதுறைக்கு. காலையிலே ஒரு பரபரப்பாக சுறுசுறுப்பாக ஒரு குளிச்சுட்டு காலையில் ஒரு சந்தனம் போட்டு அடிச்சுட்டு அப்படியே பரபரப்பாக அன்பா எல்லாரையும் வரவேற்கிற அந்த பாசிட்டிவான முகங்களை வந்து நான் எங்கேயுமே பார்க்கல. அது நான் இந்த மாவட்டத்தில் தான் அதை பார்க்குறேன். அந்த விதத்தில் நான் இங்கே வந்து லேண்ட் ஆனதே நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன்.
அம்மா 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 மேடம் இப்படி வந்துருங்களா?
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.